பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சித் தலைவர் அம்மா தெய்வத்தை வணங்கி நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே பிரச்சார கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள கழகத்தினுடைய அவைத்தலைவர் அண்ணன் மதுசூதன் அவர்களே, மாண்பு அமைச்சர் சவர் ஜெயக்குமார் அவர்களே, மற்றும் மாவட்ட செயலாளர் சட்டப்பேரவை அலெக்சாண்டர் அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை குப்பன் அவர்களே, அறிந்திருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, தேமுதிகவுடைய மாவட்ட செயலாளர் மதியழகன் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுகின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, மகளைச் சேர்ந்த சகோதரிகளே, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, மற்றும் புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி, புரட்சி பாரதம் இன்னும் பல்வேறு கட்சியுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்ற தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக போட்டியிடுகின்ற மதிப்புக்கு மரியாதைக்கும் உரிய வெற்றி வேட்பாளர் சகோதரர் மோகன்ராஜ் அவர்களுக்கு முரசு சின்னத்திலே வாக்களியுங்கள். நம்முடைய கூட்டணி சின்னம் முரசு, நம்முடைய கூட்டணி சின்னம் முரசு. ஆகவே எதிரிகளை வீழ்த்தி நம்முடைய வெற்றி வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும். எங்கே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் போட்டியிடுகின்றார், அவரை தோற்கடிக்க வேண்டும். நம்முடைய கூட்டணி மெகா கூட்டணி, நம்முடைய கூட்டணி மெகா கூட்டணி. ஒத்த கருத்துடைய கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைத்திருக்கின்றோம். இந்திய நாடு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இந்த மிகப்பெரிய ஜனநாயக நாட்டுக்கு வலிமைமிக்க, திறமைமிக்க, உறுதிமிக்க பிரதமர் நமக்கு தேவை. ஆகவே நம்ம கூட்டணி சார்பாக வலிமைமிக்க, திறமைமிக்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாட்டுடைய பிரதமராக மீண்டும் வர வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு நாட்டுடைய பாதுகாப்பு மிக முக்கியம். அண்டை நாடுகள்லாம் இன்றைக்கு அந்த அண்டை நாடுகளிலிருந்து இன்றைக்கு பயங்கரவாதிகளை இந்தியாவுக்குள் ஊடுருவ விடுகின்றார்கள். அதனால் இந்தியாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை, சவாலை சந்திக்க வேண்டிய நிலையில இருக்கின்றோம். ஆக ஒரு திறமையான பிரதமர் இந்த நாட்டை ஆண்டால்தான் இப்படிப்பட்ட பயங்கரவாதத்திலிருந்து இந்த நாட்டை காப்பாற்ற முடியும். ஆகவே இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல், நாட்டுடைய பாதுகாப்பை உறுதி செய்கின்ற தேர்தல். இந்த தேர்தல் மூலமாக நாடு வளம் பெற, நாடு சிறக்க வாக்களிப்பீர். முரசு சின்னத்திற்கு வாக்களிப்பீர், முரசு சின்னத்திற்கு.
நாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம். அத்தனையும் நிறைவேற்றக்கூடிய தேர்தல் அறிக்கை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்கள் அறிவிக்கப்பட்ட எந்த தேர்தல் அறிக்கையும் இதுவரைக்கும் நிறைவேற்றப்படவில்லை. 15 ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சியிலே மத்திய ஆட்சி அதிகாரத்திலே இருந்தார்கள். இந்த நாட்டுக்கு என்ன செய்தார்கள்? தமிழ்நாட்டிற்கு என்ன திட்டத்தை கொண்டு வந்தார்கள்? எதுவுமே கொண்டு வரவில்லை. இந்த சென்னை மாநகர மக்களுடைய வளர்ச்சிக்கு எந்த திட்டங்களை கொடுத்தார்கள்? அவருடைய குடும்பம் தான் வளம் பெற்றது, நாடு வளம் பெறவில்லை. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிக்கையெல்லாம் வெற்றி அறிக்கையாகிவிட்டது. அதனால்தான் இப்பொழுது அறிவிக்கப்பட்ட அறிக்கையும் வெற்றி அறிக்கை என்று நம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாம் தெரிவிக்கின்றோம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வார்கள். ஏற்கனவே நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் மத்தியில் இருக்கின்ற பொழுது நீங்கள் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை. இப்பொழுது எப்படி நிறைவேற்றுவீர்கள்? உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்களால் அதிகாரத்துக்கு வர முடியும். அது மட்டுமல்ல, இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அராஜகம் தலை தூக்கி விரித்து ஆட்டி எங்கே பார்த்தாலும் ரவுடிகள் ராஜ்யம் துவங்கப்பட்டு விட்டது. அழகு நிலையத்தில் பூந்து பெண்களை அடிக்கின்றார், உதைக்கின்றார். ஹோட்டல் கடையிலே பூந்து பிராணி சாப்பிடுறாங்க, புரோட்டா சாப்பிடுறாங்க, பணத்தை கேட்டா அடிக்கிறாங்க. அதே போல செல்போன் கடைக்கு போறாங்க, செல்போன் வாங்கிக்கிறாங்க, அதுக்குண்டான பணத்தை கேட்டா உரிமையாளர் அடிக்கிறாங்க. தேங்காய் கடைக்கு போய் ஓசி தேங்காய் வாங்குறதுக்கு கேட்கிறாங்க, கொடுக்க மறுத்தா பெண்கள் அடிக்கிறாங்க. ஆக எதிர்கட்சியில் இருக்கின்ற பொழுது இப்படி ரவுடித்தனத்தில் ஈடுபடுகிற ஆளுங்கட்சி வந்தால் என்ன ஆகும் என்பதை மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போல கடந்த கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நில அபகரிப்பு, எங்காவது விலை மதிக்க முடியாத நிலம் இருந்தா உடனே குடிசை போட்டுருவாங்க. ஏதாவது சாதாரண மக்கள் அங்கே வசித்து வந்தால் அந்த நிலத்தை பிடுங்குவதற்கு அவர்கள் ரவுடிகளை விட்டு மிரட்டி நிலத்தை தன் மேல் எழுதி வாங்கிக்குவாங்க. அப்படிப்பட்ட நிலைமை ஏற்படுகின்ற பொழுது அம்மா அவர்கள் தேர்தல் நேரத்தில் சொன்னாங்க, நான் ஆட்சிக்கு வந்த உடனே இதற்கென்று தனி நில அபகரிப்பு பிரிவு என்று சிறப்பு பிரிவு உருவாக்கப்படும். அதன் மூலமாக யாரெல்லாம் இந்த நில அபகரிப்பில் ஈடுபட்டவர்கள் மீது வழக்கு தொடர்ந்து நிலம் இழந்தவருக்கு மீண்டும் அந்த நிலத்தை மீட்டு தரப்படும் என்று உறுதி கொடுத்து நிலத்தை மீட்டு தந்த பெருமை அம்மாவை சாரும்.
அதாவது கொடுக்கப்பட்ட வாக்குறுதி, அம்மா இருக்கும்போது விலையில்லா மிக்சி கிரைண்ட் மினிஸ்டர் கொடுத்தாங்க. விலையில்லா புத்தகம் கொடுப்பாங்க, நோட்டு கொடுத்தாங்க, பை கூட எல்லாம் கொடுத்தாச்சு. விலையில்லா சைக்கிள், மடிக்கணினி, என்னென்ன சொன்னாங்களோ எல்லாம் கொடுத்தாச்சு. இப்ப பொங்கல் பரிசு 1000 ரூபாய் கொடுப்போம்னா நாங்களும் கொடுத்தோம். 1000 ரூபாய் எல்லாத்துக்கும் கொடுத்தோம். அதை கூட தடுத்து நிறுத்து பார்த்தாங்க திமுக, முடியல. இப்போ இங்க வருகை இருக்கிற பெரும்பாலும் தொழிலாளிகள் உங்களுக்கு எல்லாம் 2000 ரூபாய் கொடுக்கலாம் குடும்பத்துக்கு என்று நினைச்சு அறிவிச்சு அந்த திட்டத்தையும் துவக்கியாச்சு. உடனே திமுக தலைவர் ஸ்டாலின் உத்தரவு போட்டு நீதிமன்றத்துக்கு போய் தடையான வாங்க முயற்சித்தாங்க, முடியல. தேர்தல் வந்தது, தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுத்தாங்க. ஏழை தொழிலாளர் குடும்பங்களுக்கு 2000 ரூபாய் கொடுக்க கூடாதுன்னு மனு கொடுத்தாங்க. அதனால இன்னைக்கு தேர்தல் ஆணையம் நிறுத்தி வச்சிருக்குது. இந்த தேர்தல் முடிந்தவுடன் எல்லா குடும்பத்திற்கும் 2000 ரூபாய் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக்கொள்கிறோம். அத்தனை ஏழை குடும்ப தொழிலாளர்களுக்கும் வழங்கப்படும். அதே போல வீடு இல்லாத ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு அடுக்குமாடி காங்கிரீட் வீடு அம்மாவுடைய அரசு கட்டித் தரப்படும் என்ற செய்தியை சொல்லி, மத்தியில நிலையான ஆட்சி வர வேண்டும், உறுதியான திறமையான பிரதமர் வர வேண்டும். அதற்கு நம்முடைய கூட்டணி கட்சி வேட்பாளர் அரவிந்தோ மோகன்ராஜ் அவர்களுக்கு முரசு சின்னத்திலே வாக்களிப்பீர், முரசு சின்னத்திலே வாக்களிப்பீர். நன்றி, வணக்கம்.